மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவின் மகளிர் அணியைச் சேர்ந்தவரும் செய்தி தொடர்பாளருமான doctor yazhini நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. பேசலாம்.
யங்ஸ்டர்ஸை வருஷக்கணக்கா ஏமாத்தி காசு வாங்கி, it's like completely is just out of the picture, is out of the game அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
இனியாவது வந்து விஜய் அவர்களை பார்த்து பயப்படாம அனுமதிகள்லாம் தருவீங்களா?
பயப்பட எனக்கு எதுக்கு அவரை பார்த்து பயப்படணும் அப்படின்ற கேள்வி எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அந்த அந்த ஆங்கிளே எனக்கு புரியல. dmk வந்து தீர்த்து கட்டிட்டு தான் நாங்க வருவோம்னு பல கட்சிகள் தமிழ்நாட்டுல வந்துச்சு. அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து இல்லாமயே போயிட்டு இருக்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் அட்டென்ட் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியல அப்படின்னா அந்த கட்சியோட கட்டமைப்பு என்ன? முதலமைச்சர் அவர்களும் அசம்பிளியில சொன்னாரு, உங்களோட காரை வந்து கமலாலயத்துக்கு போகாம பாத்துக்கோங்க அப்படின்னு. பட் அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டுல அப்படி ஒண்ணு நடந்துருச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கு. அந்த ஃபீவர் வந்துருச்சு. பல ரைட்ஸ் எல்லாம் நடக்குது.
ம்.
ஆஹ் அதே போல தேர்தல் குழுக்கள் அமைக்கிறது, பொறுப்பாளர்களை அமைக்கிறது, அந்த மாதிரி எல்லாருமே சுறுசுறுப்பா வந்து பொதுக்கூட்டம் நடத்துறது, மாநாடு நடத்துறது அப்படின்னு தீவிரமா அரசியல் கட்சிகள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் கரண் கடந்த முறை திமுகவிற்கு வந்து அதிமுகவினுடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சி, ஆஹ் அதுல மக்கள் சுணங்கி இருந்தது, ஆஹ் பிளஸ் நீங்க வச்ச வாக்குறுதிகள், இதெல்லாமே வந்து திமுகவிற்கு வெற்றியை ரொம்ப ஈஸியா கொடுத்துருச்சு.
ம்.
ஆஹ் இந்த முறை வந்து வெற்றி வந்து கொஞ்சம் அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடாது, ஆஹ் திமுகவுக்கு டஃப் ஃபைட் இருக்கு அப்படிங்கிறது ரசிகர்கள், தொண்டர்கள், எதிர்த்தரப்புல இருக்கவங்களுடைய கருத்தா இருக்கு.
ம். ம். அப்படின்னு மீடியா சொல்றாங்களா? ஆ. மீடியா சொல்றாங்களா? ஆ.
எங்க தலைவர் வந்துட்டாரு, விஜய் வந்திருக்காரு, திமுக பாஜக மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு, ஆஹ் யங்ஸ்டர்ஸோட ஓட்டு மட்டும் இல்ல, சிறுபான்மையினர் வாக்கும் எங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வந்து இருக்கு.
ஓகே.
ஆஹ் களம் பெரிதா இருக்கு. நம்ம கருத்துக்களை தாண்டியும் திமுக இல்ல மாற்று அதிமுக அப்படின்னு தான் இல்லாம, இல்ல பாஜக இருக்கு, நாம் தமிழர் இருக்கு அப்படின்னு இல்லாம புதிதா ஒரு கட்சி வந்திருக்கு.
ம். ம்.
கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு அவருடைய ஃபேன்ஸோ இல்ல அவருடைய ஆதரவாளர்களோ ரசிகர்களோ ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் வாக்கு அங்க போக தான் செய்யும்.
ம்.
அது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தேர்தல் அப்பதான் நமக்கு தெரிய வரும்.
ம்.
அப்படிங்கும்போது சிறுபான்மையினர் வாக்கு அதுல இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா? அப்ப திமுகவுக்கு இந்த தேர்தல் வந்து கொஞ்சம் டஃப்பான தேர்தல் தான்.
ஆமா, இருக்காது. ம். இருக்காது. இல்ல, கண்டிப்பா இருக்காது. நீங்க சொன்னீங்கல்ல இப்ப ஏடிஎம்கே வெர்சஸ் dmk ன்னு இருந்த ஒரு களம் தமிழ்நாடு அப்படின்ட்டு.
ம்.
இப்பயுமே வந்து பார்த்தோம்னா it is D M K versus others as a ஒரு ஒரு கூட்டணியா தான் இருக்கு.
ம். ம்.
மேபி அங்க நீங்க சொல்ற மாதிரி ஏடிஎம்கே தனியா, பிஜேபி தனியா, tvk தனியா இருந்திருந்தா கூட it would have been different.
ம்.
But இப்போ என்னன்னா எல்லாருமே அங்க வந்து பிஜேபியோட கூட்டணியில தான் இருக்காங்க, either directly R indirectly.
ம். ம்.
இப்போ வந்து நீங்க வந்து tvkன்னு சொன்னீங்க, தமிழக வெற்றி கழகம். எனக்கு ரொம்ப நாளா இந்த விஷயம் கேட்கணும்னு ரொம்ப தோணிட்டே இருந்தது.
ம்.
தமிழ்நாடுன்ற பேர் வாங்குறதுக்காக தமிழ்நாடு வந்து எவ்வளவு போராடுச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு ஹிஸ்டரி தெரிஞ்சாது கட்சிக்கான பேரை கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு வந்ததுல இருந்தே எனக்கு தோணிட்டு இருந்தது.
ம்.
சிம்பிள். அங்க வந்து ரசிகர்கள் வந்து ரசிகர்களா மட்டும்தான் இருக்காங்க.
ம்.
டிஎம்கேல பார்த்தோம்னா இங்க இருக்க தொண்டர்கள் வந்து இங்க கட்சியில வந்து இன்னைக்கு டேட்ல பார்த்தோம்னா இப்ப கூட நம்ம போய் பார்த்தோம்னா எல்லாரும் வந்து கட்சி பணியில இன்னைக்கு கிரவுண்ட்ல இருக்காங்க. ஸோ டு பீயிங் ஆன் கிரவுண்ட்ல இருக்கிறதுக்கும் சோசியல் மீடியால மட்டும் வர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சு மட்டும் நீங்க எப்படி நீங்க எலெக்ஷனை கொண்டு போக போறீங்க?
ம்.
ஒரு நீங்க வந்தப்ப திராவிடம் அது இதுன்னு பேசுனீங்க, திராவிடம் தமிழ் தேசியம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டுமே ஒண்ணு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்றது கூட ஒரு புரிதல் இல்லாம நீங்க பேசுனீங்க. பட் என்னோட கேள்வி என்னன்னா, you failed. நீங்க வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு உங்களோட ரசிகர்களுக்கு வந்து ஏதோ அடுத்த படத்துக்கோட ப்ரொமோஷனுக்காக கட்சிக்கு
இல்ல, நீங்களும் ரெண்டுமே ஒண்ணு அப்படின்னு சொல்றீங்க. விஜய் அவர்கள் போல திராவிடமும் தமிழ் தேசியமும் எதுக்கு இரு கண்கள் சொல்லியிருந்தாரு.
இரு கண்கள் கிடையாது, எப்படி இருக்காது?
அவரையே வந்து சீமான் அவர்கள் வந்து ஒண்ணு அந்த பக்கம் நின்னு, இல்ல இந்த பக்கம் நின்னு அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருந்தாரு. நீங்க ரெண்டும் ஒண்ணுன்னு இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டீங்க.
இல்ல சீமான் எல்லாம் he is out of பிக்சர்ன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு யங்ஸ்டர்ஸ வருஷக்கணக்கா ஏமாத்தி காசு வாங்கி it's like completely is just out of the picture, is out of the game அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அவர் வந்து ஒரு ஏஜென்ட்டா யூஸ் பண்ணி நிறைய ட்ரை பண்ணாங்க யங்ஸ்டர்ஸோட ஓட்டை வந்து இது பண்றதுக்கு.
தமிழின பேரெழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி மே பதினெட்டு அன்னைக்கு நாம் தமிழர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொதுக்குழு போலதான் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க.
ம்
சீமான் அவர்களும் பேசியிருந்தாரு. அஹ் இளைஞர்களுக்கு நான் வந்து நூத்தி பதினாலு இளைஞர்களுக்கு நான் வந்து வாய்ப்பளிக்க போறேன் இந்த முறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்
குறிப்பா இளைஞர்களை டார்கெட் பண்ணி தான் போறாரு. ஆல்ரெடி அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் உறுப்பினர்கள்னு பார்த்தா அது இளைஞர் பட்டாளமா தான் இருக்கும்.
ம்
இந்த தேர்தல்ல தொடர்றாங்களா அப்படிங்கிறது நம்ம இந்த தேர்தல் போய் தான் தெரியும். ஏன்னா பலர் வந்து கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க, வேறு கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இடையில நடந்திருக்கு.
ம்
அவருடைய மாற்றங்கள், அஹ் சீமான் அவர்களுடைய மாற்றங்களும் விரும்பாத பலரும் விலகி இருக்காங்க.
ம்
ஆஹ் நீங்க எடுத்து கொடுத்ததுனால இப்ப விஜய் அவர்கள் ஒரு பக்கம் இருக்காரு, சீமான் அவர்கள் ஒரு பக்கம் இருக்காரு, களம் விரிவடைந்திருக்கு. நம்ம வந்து ஈஸியா வந்து எல்லாத்தையும் தட்டி கழிச்சுட்டு போயிட முடியாது இல்லையா?
இல்ல ஈஸியா தட்டி கழிக்கல. இங்க வந்து நீங்க சொல்றீங்களே அந்த ஓட் வந்து ஓட் வந்து டிரான்ஸ்பர் ஆகும் அப்படின்னு சொல்றீங்களே, யாரோட ஓட் அந்த இடத்துல டிரான்ஸ்பர் ஆகுதுன்னு ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
டிஎம்கேயோட கோர் ஓட் பேஸ் அப்படியே தான் இருக்கு.
ம்.
இங்க வந்து dmk டிஎம்கேல யாரும் அதிருப்தியாகி டிஎம்கேயோட கோர் ஓட் பேஸ் ஓட் போடுறவங்க வந்து யாரும் அதிருப்தியாகி போய் யாருக்குமே ஓட்டு போட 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 போறது கிடையாது.
ம். ம்.
ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் எல்லாமே வந்து அதுல பாதி பேருக்கு மேல தே அந்த குடும்பங்கள்லாம் they are very happy with the schemes நமக்கு ஒண்ணு.
ம்.
ஏன்னா ஏடிஎம்கேலையும் பார்த்தோம்னா திராவிட இயக்கம் அந்த திராவிட கொள்கையை வந்து அதை வந்து உள்வாங்கிய நிறைய பேர் வந்து திரா ஏடிஎம்கேக்கும் சில பேர் வந்து ஓட்டு போடுறாங்க. அந்த குறிப்பா மகளிர் மகளிரோட ஓட்டு ஃபுல்லாவே வந்து எல்சே ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் இப்போ வந்து நம்ம சைட்ல எங்க சைட்ல தான் இருக்கு, dmk சைட்ல தான் இருக்கு.
ம்.
ஸோ நீங்க அந்த மைனாரிட்டி ஓட் ஸ்பிளிட் எல்லாம் வந்து it's not as easy. இது வந்து மற்ற மாநிலம் மாதிரி எல்லாம் கிடையாது.
ம்.
நீங்க வந்து இன்னொரு ஆளு ஜஸ்ட் because அவர் வந்து ஒரு ஃபிலிம் ஸ்டாரை கொண்டு வந்துட்டனால அங்க வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்ற பப்ளிக் ரேலியில வந்து ஏதோ ஒரு ஸ்லோகன் எல்லாம் பேசினதுக்காக அவர் ஜெயிச்சிட்டாரு, டெபியூட்டி சிஎம் அவர் அங்க வேணா ஆயிருக்கலாம். But this is Tamil Nadu. இங்க வந்து ஒரு பாரம்பரியம் இருக்கு, இங்க வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி இருக்கு, மூவ்மெண்ட்கான ஹிஸ்டரி இருக்கு. இங்க நீங்க அவ்வளவு ஈஸியா ஒருத்தர் வந்து நிப்ப வச்சுட்டு தமிழ்நாட்டோட மைனாரிட்டிஸ் வந்து வெரி வெரி பொலிட்டிக்கலா அவங்க ரொம்ப ஒரு நாலேஜபிளான ஒரு மக்கள். தமிழ்நாட்டுல இருக்கிற மைனாரிட்டிஸுக்கு வந்து பாடுபட்ட ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்குமே வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தலைவர் அவர்கள் தான் வந்து நீங்க வக்ஃப் வாரியமே எடுத்துக்கோமே, அந்த அந்த சட்டம் திருத்தம் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கல்ல, அதுக்கு இமீடியட்டா நம்ம ரியாக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் வந்து dmk தான்.
ம்.
நம்ம தான் அங்க வந்து ஆ ராஜா சார்லாம் பேசினதெல்லாம் வந்து it became so world வைடா அது வந்து அவ்வளோ ஒரு இமோஷனல். சும்மா வந்து பேப்பர்ல படிச்சுட்டு எழுதுறது is different. Only when it come உள்ள இருந்து வரப்பதான் அந்த இமோஷன்ஸ்லாம் வரும். So the minorities of Tamil Nadu no, இவர் வந்து ஏதாவது கற்பனை உலகத்துல இல்ல சினிமா உலகத்துல தான் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஸோ மைனாரிட்டிஸோட ஓட்லாம் அந்த இடத்துல ஸ்பிளிட் ஆக போறது கிடையாது.
ம். இல்ல, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட நம்மெல்லாம் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஆஹ் தவெக தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு, வக்பு திருத்த சட்ட மசோதாக்கு எதிரா.
இன்னொன்னு ம் இல்ல ஆ ராசான்னா வந்து எந்த கட்சின்னு எனக்கு புரியல, யார் சார்பா அவர் கேஸ் போட்டாருன்னு எனக்கு புரியல. அதான் பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஏன் வந்து திமுக வந்து வா தனியா வந்து இந்த வழக்கு போட்டு இஸ்லாமியர்களை சிறுபான்மையினரை பாதுகாக்க தவறி விட்டது அப்படின்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு.
நாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க ஆ ராசா அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்தோட எம்பி, அவர் தாய் கழகத்துல அவர் ஒரு அவர் இருக்கார். அப்படி இருக்கிறப்ப ஒரு பேசிக் பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களோட தொண்டருக்கு, தொண்டர்னா சொல்ல முடியாதுங்க, வர்ச்சுவல் வாரியர்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கீங்க. அந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்ன நடக்குதுன்றது புரியாம கூட எனக்கு அவர் வந்து ஒரு பிஜேபிக்கு அகெயின்ஸ்ட்ன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க ட்ரை பண்றாருல, அந்த பிம்பத்தையாவது அவர் ஒழுங்கா உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனைனாலும் அது யூனியன் கவர்மெண்டோட தப்பா இருந்தாலுமே யூனியன் கவர்மெண்ட் கேள்வியே கேட்க மாட்டேன்.
ம்.
அவ்வளவு பயம் இருந்தா ஏன் அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க ட்ரை பண்றீங்க? அது வக்ஃப் வாரியமா இருக்கட்டும், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒன்றிய அரசுன்னு இருக்கும், because அதை வச்சு நம்ம வந்து dmk வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு.
ஒன்றிய அரசுன்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு அந்த அறிக்கையில. ஏன் சிறுபான்மையில சிறுபான்மையினரை எதிராக பாக்குது, வஞ்சிக்கிறது, அழிக்க பாக்குறது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஆதங்கத்தையோ எந்த ஒரு உணர்ச்சி பிம்பத்தையோ திமுக மேல கொட்டுற மாதிரி பாஜக மேல ஏன் கொட்ட மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
ம் ம் என்ன இன்டைரக்டா மேபி அவருக்கு என்ன நெருக்கடி இருக்கோ, எந்த நெருக்கடிக்காக அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா நமக்கு தெரியாது. வித்தவுட் எனி எவிடன்சஸ் நான் அசம்ஷன்ஸ் போய் பேசுவேன். என்னோட கோவமும் அதுதான். நீங்க வந்து ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோட என்ன சொல் பாசிபிலிட்டிஸ் அவங்களால எவ்வளவு முடியும், அவங்களோட ரைட்ஸ் எவ்வளோ, அவங்களோட லிமிடேஷன்ஸ் எவ்வளோன்றதெல்லாம் வந்து நீங்க அரசியல்ல ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறப்ப உங்களுக்கு எல்லாம் புரியும்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப வக்ஃபுக்கு நம்ம நம்ம இந்த சைட்ல இருந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்க முடியும், பாராளுமன்றத்துல பேச முடியும், கேஸ் போட முடியும்.
ம்.
ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில வந்து சாரி அந்த கமிட்டியில வந்து அப்துல்லா அண்ணாவும் ஆ ராசா அண்ணாவும் இருந்தாங்க. அவங்க பேசப்பட்டதெல்லாம் நீக்கப்பட்டுச்சுன்றதையும் சொன்னாங்க. நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டா இங்க பண்றோம். ஆர்ப்பா அத்தனை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மேல ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் நம்ம என்ன பண்ண முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள் நீட் எடுத்துக்கோங்க. நீட்டுக்கெல்லாம் வந்து போராடுறப்ப அவங்க வந்து நம்ம சிட்டிங் மினிஸ்டர்ஸ் வந்து ரோட்ல வந்து இறங்கி போராடுறாங்க. ஸோ அவங்களோட எந்த எனக்கு ஹிஸ்டரி அஸ் ஃபார் அஸ் நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு ஹிஸ்டாரிக்கலா பார்த்தோம்னாலுமே இப்படி ஒரு விஷயத்துக்காக நம்மளோட பதவியவே வந்து ஒரு ஒரு ரிஸ்க்ல வச்சுட்டு மினிஸ்டர்ஸ் வந்து இறங்கி போராடி வந்து நான் எந்த கட்சியும் நான் எல்லாம் பார்த்தது இல்ல.
ம். ம். இல்ல எல்லாருக்கும் தெரியும்ல, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் இது சாத்தியம்னு தெரியும்ல.
அப்படி கேஸ் போட்டிருக்கு, dmk கேஸ் போட்டிருக்கே.
அப்படி இருக்கும்போது ஏன் வாக்குறுதிகளை கொடுக்கணும்?
நோ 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 அப்படிலாம் இல்ல.
ம்.
இல்ல இல்ல அப்படி கிடையாது.
ம்.
இத வந்து கல்வியை வந்து
மாநில பட்டியலுக்கு கொண்டு வரும் வரை மாணவர்கள் இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்கலாமே.
அவசியம், it is not necessary இல்ல, it is not இல்ல அதுதான் சொல்றேன், it is not at all necessary.
நீட்டை கண்டிப்பா நாங்க வந்து தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
ஏன்னா இது வந்து it is இது வந்து ஒரு பாலிசி டெசிஷன் தான்.
ம். ம்.
இது வந்து ஒரு லா கிடையாது, ஒரு பாலிசியா அவங்க டிசை டெசிஷன் எடுத்திருக்காங்க. நம்ம எவிடன்சஸ் கொடுக்குறோம்.
ம்.
சரி, ஆரம்பத்துல நாங்க சொல்றப்ப நீங்க ஏத்துக்கல.
ம்.
நம்ம அப்பயுமே வந்து தலைவர் கலைஞர் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணி அப்ப நமக்கு கிடைச்சது ஆதாரம் என்னன்னா, இது வந்து கிராமப்புற மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, ஜாதி ரீதியாக இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு படி வந்து கம்மியா தான் இருக்கு, மத்தவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குன்றதுக்காக தான் ஒரு கமிட்டி போட்டு ஆதாரத்தோட தான் நம்ம ஸ்டாப் பண்ணோம்.
ம்.
நம்ம ஒரு பாலிசி லெவல்ல நம்ம பண்ணோம். அவங்க வந்து ஒரு பாலிசியை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. அதுவும் வெரி இல்லீகலி. ஜுடிஷியராவுமே பார்த்தோம்னா அந்த என்டையர் யாரு போய் கேஸ் போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சங்கல்ப் அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் போய் கேஸ் போடுது. அதுவே ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு institution. So it was a பிளான்டா அவங்க பண்ணிட்டு இருக்கிறப்ப we are giving evidences. D M K பாத்தீங்கன்னா எப்பவுமே கான்ஸ்டிடியூஷனை நம்பி கான்ஸ்டிடியூஷனுக்கு ஏற்ப நடக்கிற ஒரு கட்சியா தான் இருக்கு. அது ஆட்சியில இருக்கும் போதும் சரி, எதிர்கட்சியா இருக்கும் போதும் சரி.
ம்.
அப்படி இருக்கிறப்ப we are submitting evidences. இப்போ இப்பயும் கேஸும் போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டு அரசாங்கம் சார்பாகவும் கேஸும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து இருக்கு. அதே நேரத்துல மாநில சாரி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரதுக்கான கேஸும் M L A sir doctor Ezhilan Naganathan sir போட்டிருக்காரு. அந்த கேஸும் it is going on. So there are multiple you know ways. And governor issue உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கவர்னருக்கு வந்து நம்ம பில் அனுப்பி அவர் வந்து சொல்லவே இல்லை. நம்ம இங்க போராட்டங்களை தீவிரப்படுத்தப்படுத்த he just sent to president for the second time which அவர் பண்ணிருக்க கூடாது. ஸோ அந்த கேஸையுமே நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்.
ம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்களும் வந்து நீட்டை பத்தி பேச ஆரம்பிக்குது. ஓகே, ஸோ ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா ஒரு கவர்மெண்ட் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், கவர்னர் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறோம், பிரசிடென்ட் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க ரிஜெக்ட் பண்ணி. இம்மீடியட்டா தலைவர் அவர்கள் வந்து சொல்றாரு, அசம்பிளில சொல்றாரு, இந்த மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஏடிஎம்கே பீரியட்ல அவங்க அனுப்புறாங்க, அனுப்பி திருப்பி அனுப்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு மக்கள் கிட்ட யார்ட்டையுமே சொல்ல, யார் dmk கோர்ட்ல போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் யூனியன் கவர்மெண்ட் சொல்லுது நாங்க அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு. சோ மக்களை ஒரு ஏமாத்தி ரெண்டு வருஷம் இருட்டுல வச்சுட்டு இருந்தது அதிமுக. ஓகேங்களா? அந்த மாதிரி. சோ that is அதுதான் அந்த கான்ட்ராஸ்ட் டிஃபரன்ஸை பாருங்க. ஒரு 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 பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றப்ப கண்டினியூஸா ஒரு விஷயத்துக்காக போராடுது, அந்த மக்களோட நலனுக்காக போராடுது. இன்னொரு கவர்மெண்ட்டுக்கு வந்து சும்மா அந்த ஆப்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, சும்மா இமேஜை காமிக்கிறதுக்காக போட்டோ மட்டும் எடுப்பாங்க. அந்த மாதிரி சரி நாங்க அனுப்பிச்சிட்டோம், அவங்க கொடுக்கல அப்படின்னு.
ம்.
ஆனா அவங்க திருப்பி அனுப்பிச்சது மக்கள் கிட்ட ரெண்டு வருஷம் சொல்லல அப்படின்னா அந்த கான்ட்ராஸ்ட் தான் வந்து dmk versus ADMK.
okay.
அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆ விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு இரண்டு, மூன்று முறை சொல்லிட்டாரு. திமுக வந்து எங்கள பார்த்து பயப்படுது. ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு கூட அனுமதி தருவதில்ல.
ம்.
ஏன் பயப்படுறீங்க? பயம் இல்லன்னா அனுமதி தர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இனி வந்து எலக்ஷன் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சு. இனி மக்களை சந்திக்கிறதுக்கு சுற்றுப்பயணம் போக இருக்காரு. நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. ஆ இனியாவது வந்து விஜய் அவர்கள பார்த்து பயப்படாம அனுமதிகள்லாம் தருவீங்களா?
ம். பயப்பட எனக்கு எதுக்கு அவரை பார்த்து பயப்படணும் அப்படின்ற கேள்வி எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அந்த அந்த ஆங்கிளே எனக்கு புரியலைங்க. dmk வந்து தீர்த்து கட்டிட்டு தான் நாங்க வருவோம்னு பல கட்சிகள் தமிழ்நாட்டுல வந்துச்சு. அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து இல்லாமே போயிட்டு இருக்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இவங்களை பார்த்து அது வர்ச்சுவல் வாரியர்ஸ் மட்டும் வச்சுட்டு இருக்கவங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. மேபி சோசியல் மீடியால நீங்க வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம்.
இல்ல தவெகவ ரொம்ப குறைவா எடை போடுறாங்களோ திமுக?
ஓ சரி, நீங்க கோயம்புத்தூர்ல
ஒன்றரை கோடி தொண்டர்கள நாங்க இணைச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உறுப்பினர்களா எங்ககிட்ட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லா கட்சியில இருந்ததும், அதாவது இதுவரைக்கும் விஜய் ஃபேன்ஸா இருந்திருப்பாங்க. பல்வேறு கட்சியில இருந்திருப்பாங்க. செயல் கூட பட்டிருப்பாங்க. ஆனா விஜய் அவர்களே ஒரு கட்சி ஆரம்பிக்காருங்கும்போது எல்லாருமே போயிடுப்பாங்க அங்க.
ம்.
அப்படிங்கும்போது அவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஒன்றரை கோடி தொண்டர்களை சேர்த்திருக்கோம் நாங்க, உறுப்பினர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அட்லீஸ்ட் அந்த உறுப்பினர்கள் அவங்க குடும்பத்தார் கூட ஓட்டு போட மாட்டாங்களா விஜய் அவர்களுக்கு? அவரை பார்க்க மட்டும் தான் போவாங்களா?
ஒருத்தர் ஃபே- அ- அதுதான் இல்ல, எனக்கு வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களை குறைவா எடை போடுறீங்களோ அப்படின்றது எனக்கு தோணுது.
ரொம்ப குறைவா தானே எடை போடுறீங்க. ம்.
ஏன்னா இல்ல இல்ல விஜய், தயவு செஞ்சு ப்ளீஸ் விஜயகாந்தையும் விஜய் அவர்களையும் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல அப்படி பார்த்தா விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரா வந்திருப்பாரா? களப்பணி பண்றாங்க பண்ணலங்கிறது முக்கியமான விஷயம் தான் அரசியலுக்கு.
ஆ ஆ
க- விஜயகாந்த் அவர்கள் களத்திலேயே வாழ்ந்தவர்.
ம் ம்
அதனால நம்ம அதை வந்து இது விஜய் அவர்களோட கம்பேர் பண்றோம்னு எடுத்துக்க வேணாம்.
ம் No, that is ஆஹா அது
அவரும் நடிகர், அவரும் ஒரு நடிகர், அவ்வளவுதான் நம்ம comparison. விஜய் அவர்களுக்கான அந்த மாஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது களப்பணியாற்றவர், மக்கள் சேவகர் அப்படின்னு பல பெயர்களை மக்களோட அடிமனசுல இருந்து பெற்றதுனால அவர் எதிர்க்கட்சி தலைவர் வந்தாருன்னு நீங்க சொல்றீங்க. ஓகே, நீங்க சொல்றீங்க இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம் ம் ம்
ஆனா விஜய் அவர்களுக்கு அவர் களப்பணி ஆற்றல அப்படின்னா கூட அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குல்ல, அவர் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, பெருங்கூட்டம் தமிழ்நாட்டுல இருக்குல்ல, ஏன் ஓட்டா மாறாதுன்னு எடை போடுறீங்க?
ம் பனையூரை விட்டு அவர் வெளியே வந்தாதான் அது ஓட்டா மாறும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் களப்பணி ம- அதுதான் நான் ஏன் நான் சொன்னேன்னா, ம- தமிழ்நாட்டு மக்களை நீங்க ரொம்ப குறைவா நினைக்கிறீங்க அப்படின்னு ஏன் நான் சொன்னேன்னா, தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே யாருக்காக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க த- அந்த ஃபேமிலியோட முன்னேற்றத்துக்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அது மாத்தி மாத்தி ஓட்டு போட்டதா கூட இருக்கட்டும். அண்ட் அசம்பிளி அண்ட் லோக்சபா அதையும் வந்து அதுக்கேத்தாப்புல அவங்க மாத்தி தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஸோ ஏன்னா பொலிட்டிக்கலி வெரி நாலேஜபிள், பொலிட்டிக்கலா அவங்களுக்கு வந்து தெரியும் யாருக்கு ஓட்டு போட்டா இப்ப இந்த நேரத்துல குளோபலைசேஷன் நடக்குதா, நமக்கு என்ன வரணும், இண்டஸ்ட்ரீஸ் வரணும், வரணும்னா யாருக்கு ஓட்டு போடணும், யார் அந்த திங்கிங் அந்த நோக்கத்தோட பண்ணுவாங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
இப்ப ஒரு ஃபேன் பேஸ் வந்து ஃபேன் பேஸா மட்டும் இருந்தா அது வந்து won't get converted to vote. இப்போ ஒரு அவர் வந்து ஒரு இடத்துல வந்து கூட்டம் நடத்துறாருன்னா அந்த இடத்துல வந்து வந்து அவரை பார்க்க முடியும். ஸோ அவங்க ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, they can come and see. ஒரு ஃபேன். இன்னொன்னு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அகைன் அது ஜஸ்ட் ரெப்பிட்டேஷன் தான். ஸோ என்னைக்கு வந்து அவர் வந்து களப்பணியே வரல, வந்ததுக்கு அப்புறம் மேபி அதை அதை பத்திலாம் யோசிக்கலாம். பட் அவரை பார்த்து மத்தவங்க பயப்படுறாங்கன்னு யோசிக்கிறது எல்லாமே வந்து படத்தோட டைலாக்ஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதுக்கு மீறி தயவு செஞ்சு கிரவுண்டுக்கு வாங்க. கிரவுண்ட்ல வந்தாதான் தெரியும் எவ்வளவு முக்கியமான விஷயம். ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் போடுறாங்க, அதுல இருந்து வெளியே வரவங்க கிட்ட வந்து நீங்க பூத் கமிட்டினா என்னன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் அட்டென்ட் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியல அப்படின்னா அந்த கட்சியோட கட்டமைப்பு என்ன? கட்சி நடத்துறது அவ்வளவு சாதாரண விஷயம் எல்லாம் கிடையாது. லோக்கலா கவர் ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தொகுதி இருக்குன்னா அங்க இருக்கிற மக்கள் கிட்ட ஒவ்வொரு வீட்டுல யாரு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்ற லெவலுக்கு அங்க இருக்கிற கிரவுண்ட்ல ஒர்க் பண்ற தொண்டர்களுக்கு தெரியணும்.
உத்தரவு போட்டிருக்காரு. விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு உத்தரவு போட்டிருக்காரு. எல்லாரும் வந்து மக்களுக்கு முடிஞ்ச பணியை பண்ணணும்.
முத அவர் வந்து பார்த்தாதான், இப்ப எங்க தலைவர் வந்து வீட்டுல உட்காந்துட்டு எங்களை மட்டும் போய் வேலை பார்க்க சொன்னா அவரே வரல அப்படின்னு யோசிப்போம்.
ம்.
ஆனா எங்க தலைவர் நாள் பூரா கிரவுண்ட்ல இருக்கிற ஒரே காரணத்தால நாங்களும் கிரவுண்ட்ல இருக்கோம். இங்க வந்து சோசியல் மீடியால வந்து ஒருத்தவங்க வந்து சோசியல் மீடியால பொறுப்பு வாங்கினாலும் சோசியல் மீடியாவோட நிக்க மாட்டாங்க. அவங்க சோசியல் மீடியா செகண்டரி, ஃபர்ஸ்ட் அவங்க கிரவுண்ட்ல இருப்பாங்க. கிரவுண்ட்ல இருக்க விஷயத்தை தான் சோசியல் மீடியா கொண்டு வருவாங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா சோசியல் மீடியால தான் பாலிடிக்ஸ் நடக்குது. So I don't even consider it like ஒரு என்ன சொல்றது அவ்வளோ மேபி அவங்க அவர் கிரவுண்டுக்கு வந்தா மேபி அவங்களோட வர்ச்சுவல் வாரியர்ஸும் வந்து கிரவுண்டுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் யா யங் பாக்கெட் let's see. ஆனா அவரை பார்த்து அகெயின் பயப்படணும்னா எந்த கட்சிக்குமே ஆக்சுவலி அவரை பார்த்து பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. ஏடிஎம்கே ஆரம்ப காலகட்டத்துல சொல்லிட்டு இருந்தோம். நம்ம முதல் துணை முதலமைச்சர் அவர்களும் அசம்பிளியில சொன்னாரு, உங்களோட காரை வந்து கமலாலயத்துக்கு போகாம பாத்துக்கோங்க அப்படின்னு. பட் அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டுல அப்படி ஒன்று நடந்துருச்சு. ஸோ அந்த கட்சி வந்து அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறப்ப அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அதுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
ம்.
ஸோ யா ஸோ இந்த எலெக்ஷன் வந்து பார்த்தோம்னா டிஎம்கேக்கு it is going to be more easier. ஏன்னா இங்க அப்போசிஷன் இல்லைன்றதுக்கான காரணம் கிடையாது.
ம்.
இதுக்கு அப்போசிஷன் ஒரு தலைவர் ஸ்ட்ராங்கான தலைவர் அப்போசிஷன் தலைவர் இல்லைன்றதுக்கான காரணம் கிடையாது. Because D M K வந்து நாங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் மக்களுக்கான பணி கிரவுண்ட் லெவல்ல கட்சி லெவல்ல பணி பண்ணுவோம்ல மக்கள் பணி அது.
ம்.
ஆனா ரொம்ப முக்கியமான முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக கொண்டு வந்த திட்டங்களை நம்பி நாங்க வந்து தைரியமா வந்து இந்த இந்த எலெக்ஷன்ல இறங்குவோம். தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி இருநூறு, பட் I have எனக்கு வந்து இன்னமும் அதிகமா கண்டிப்பா நம்ம நாங்க ஜெயிச்சிருவோன்ற ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்கு. Because policies அந்த மாதிரியான ஒரு பாலிசிஸா இருக்கு. குறிப்பா ஃபார் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த மாதிரியான பாலிசிஸா இருக்கு.
ஓகே. பல்வேறு விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். உங்களோட நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில திமுகவை சேர்ந்த டாக்டர் யாழினியோடு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.